ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை பகுதியில் பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் மூன்று ஒன்று பால், அதில் மூன்றாவது பாடலாக அலைந்து சந்தம் என்ற பாடல் விளக்க உரையுடன் உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஒன்று பால். சுப்பிரமணிய பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்து ஜெயகோஷம், பிணிபோக்க விண்ணப்பம். அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்து அன்று மெய்மொழிந்தவா அங்கிங்கென்பது அருந்தேவா எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்தருளும் தாளா ஆந்தி தந்திடுமா மணி பூண்ட அந்தளையா ஆண்டவன் குமராயனை ஆண்ட செஞ்சரணா அலர்ந்த இந்துள அலங்கலும் கடிசெறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனெனும் பெண்ணாள் தனை அணை மணவாளா.
ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்தம் முதல் பாகமாக பால், அதில் மூன்றாவது பாடமா பாடலாக அலைந்து சந்தம் அரைஞ்சிராது என்ற பாடலின் விளக்க உரையை உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். அலைந்து சந்தம் அறிஞ்சிடாது பன்றியாகவும் அன்னமாகவும் பல காலம் திரிந்து தேடிய பின்பும் அடிமுடி காண கிடைக்காது எழுந்த செந்தழில் உடம்பினர். அவ்வாறு நெருப்பாக வடிவு கொண்ட பரமசிவனார் அடங்கி அங்கமும் இறங்கியே ஏதும் அறியாதவர் போல் கைகட்டி பணிவுடன் கேட்டுக்கொண்டு புகழ்ந்த அன்று மெய் மொழிந்தவா உன்னை போற்றிய பொழுதும் மெய்ப்பொருளை அவருக்கு உபதேசித்தவனே. அங்கு இங்கு என்பது ஆறும் தேவா, அதோ அங்குதான், இதோ இங்குதான் உள்ளேன் என்று அறுதியிட்டு கூற முடியாதவனே, எங்கும் துன்றி நிறைந்தோனே, எங்கும் பொருந்தி எப்பொருளும் நீக்கமர நிறைந்தவனே, அன்றும் தொண்டர்கள் வருந்தாமே, உன்னை நாடி வந்த பக்தர்கள் துன்பம் கொள்ளாதவாறு இன்பம் தந்தருளும் தயாளா, ஆனந்தம் தரும் திருவடிகளை உடையவனே, ஆம்பி தந்திடும் மாமணி பூண்ட அந்தலையை ஒளி செய்திடும் முத்துப் பரல்களை உடைய காட்டுச் சிலம்பை அணிந்தவனே, ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செஞ்சரா, எல்லாவற்றையும் அருளும் ஈசனின் மைந்தனே, என்னை ஆட்கொள்ளும் செம்மையான பாதங்களை உடையவனே, அலர்ந்த இந்துளை அங்கலும் மலர்ந்த கடப்ப மாலையும் கடி செறி சந்தன சுகந்தமும் மனம் மிகுந்த சந்தனத்தின் வாசமும் அணிந்து கொன்றவர் நலம் பொருந்திட இவை அனைத்தும் விடுவார் குலம் நன்மை அடைவதற்காக வளர்ந்த பந்தங்களை எனும் பெண்ணாலை அவர்களால் மகள் என்ற உறவு என்று சொல்லிக்கொண்டு வளர்க்கப்பட்ட குரத்தி பெண்ணை அணை மணவாளா ஆட்கொண்டு மணந்த மணவாளனே என்று அழகிய பொருளை நமக்கு அருளித்த திரு ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என்று இந்த பகுதியினை உங்களுக்கு முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.